எனக்கு பதினஞ்சு நிமிஷம் சுயநினைவே இல்லை. எங்கள் பொண்ணுங்கெல்லாம் என்னை உயிரை பிழைக்க வச்சிருக்காங்க சார். இதான் எனக்கு தெரிஞ்சது, எனக்கு இதுக்கு மேலே தெரியலை சார். நான் நேர்மையாக இருந்தது உண்மை. அதை நான் எங்கே வேணாலும் ப்ரூவ் பண்ணுவேன். எல்லா ஃபைலும் ஆஃபீஸில் இருக்குது சார். ஒரு பொம்பளைய வந்து நான் இது வரைக்கும் பொம்பளையாக இருந்திருக்கேன் சார். என்னைய யாரும் எங்கள் வீட்லேயோ யாருமே என்ன அடித்தது கிடையாது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் வேளாண்மைத்துறை பெண் அதிகாரியை தாக்கியதாக தற்காலிக ஆண் பணியாளரை போலீசார் தேடி வருகின்றனர். வேளாண்மை துணை இயக்குநரான மனோரஞ்சிதம் உதவி இயக்குநர் அலுவலகத்தில் ஆய்வு செய்தபோது தற்காலிக பணியாளரான தனபாலன் வருகை பதிவேட்டில் கையெழுத்திடாமல் பணியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தாக்குதலுக்கு உள்ளான மனோரஞ்சிதம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
ஒரு சிங்கிள் வரி கூட நான் பேசலை சார். வந்த உடனே அப்படியே அடித்ததுல எனக்கு ரொம்ப நேரம் எனக்கு ப பத்து நிமிஷம் ரத்தமாக கொட்டுன உடனே எனக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. இவங்க ஜீப்பில் உட்கார வச்ச உடனே தான் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க சார். அது வரைக்கும் எனக்கு
கை கை வச்சு தான் அடிச்சாங்களா?
அது எனக்கு கையில் எதுவும் கொண்டு வந்தாங்களான்றது எனக்கு தெரியல சார். அது எனக்கு அப்படி பர்பஸாக கொண்டு வந்த மாதிரிலாம் தெரியல சார். ஆனால் எனக்கு எனக்கு ஆனால் நிறைய ரத்தம் கொட்டுச்சு. எனக்கு காது வழியே தான் ரத்தம் வருதுன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன். எனக்கு குவாடினேஷனே இல்லை, நிற்க முடியாமல் தடுமாற்றம் வந்தோடனே பிரெயினில் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு என் பொண்ணெல்லாம் டாக்டர் சார். அதனால கொஞ்சம் அதிகமாக பயந்துட்டேன் நான்.
ம்.
யார்
டாக்டர்
எங்கம்மாவா?
டாக்டர்
ஆ
என்ன
சார், நான் இப்போவே சொல்கிறேன், அவருக்கு நான் எதிரி இல்லை, அவரை நான் எதுவும் பண்ண வேணாம்னு தான் சொல்கிறேன் சொல்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல
இதே பாதிப்பு எனக்கு இன்னொருக்கு நடக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, நேர்மையாக இருக்கிற எந்த நேர்மையாக இருக்கிற நேர்மையாக இருக்கிற எந்த அதிகாரிக்கும் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். வேறு எதுவும் நான் சொல்ல வரல சார். நான் நேர்மையாக இருந்தது உண்மை. அதை நான் எங்கே வேணாலும் ப்ரூவ் பண்ணுவேன். எல்லா ஃபைலும் ஆஃபீஸில் இருக்குது சார்.
ம்.
நான் என்ன நடந்தாலும் ஃபைல் எழுதுவேன், என்ன நடந்தாலும் கேள்வி கேட்பேன். நான் இருபத்தொம்போது வருஷம் சர்வீஸ் பார்த்துருக்கேன் சார். நான் எல்லா இடத்துலையும் நேர்மையாக இருந்ததுக்காக சில பாதிப்புகள் வரும். நேர்மையாக இருந்தால் தான் பல பேருக்கு பிடிக்காது. ஆனால் இப்படி அடிபட்டது இதுதான் என்னோட சர்வீஸ்ல.
ம். ம்.
எப்படி கான்டாக்ட் பண்ணுவாங்க?
இல்லை சார், எனக்கு அவர் எதிரி கிடையாது. நான் இப்பயும் அவரை தண்டிங்கன்னு சொல்லலை சார், நான் சொல்லலை. ஆனால் எனக்கோ இன்னொரு அதிகாரிக்கோ இதே பாதிப்பு இன்னொருக்கும் வரக்கூடாது சார். ஒரு பொம்பளைய வந்து நான் இது வரைக்கும் பொம்பளையாக இருந்திருக்கேன் சார். என்னைய யாரும் எங்கள் வீட்லேயோ யாருமே என்ன அடித்தது கிடையாது. இவ்வளோ மூஞ்சி இவ்வளோ வீங்கி இருந்துச்சு, இவ்வளோ இன்ஜெக்ஷன் போட்டு இப்போ எல்லாம் சிடி ஸ்கேன் வரைக்கும் எல்லாமே பார்த்துட்டாங்க, இசிஜி பார்த்தாங்க, எல்லாமே. எனக்கு ஒவ்வொரு முறையும் எங்கள் வீட்டுக்காரர் கேட்டுகிட்டே இருக்காரு. எங்கள் அவருக்கு கார் கூட இல்லை, வரணும்னு நான் தான் வந்துடுறேன்னு சொல்லியிருக்கேன் சார். தெரியல எனக்கு, நான் யாரையும் பாதிக்கணும்னு நான் யாரையும் நினைக்கல, என்றைக்குமே நினைக்கல. ஆனால் எனக்கு இதே பாதிப்பு இன்னொருக்கு பெருசாக இதுவே சார் இருந்தனால பொழைக்க வச்சுட்டாங்க. இதுவே தனியாக இருந்து அடிச்சுருந்தா நான் செத்து தான் சார் போய்ப்பேன். எனக்கு பதினஞ்சு நிமிஷம் சுயநினைவே இல்லை. எங்கள் பொண்ணுங்கெல்லாம் என்னை உயிரை பிழைக்க வச்சுருக்காங்க சார். இதான் எனக்கு தெரிஞ்சது, எனக்கு இதுக்கு மேலே தெரியலை சார்.
எனக்கு இப்போ உட்கார முடியுது.
ஆனால் என்ன எல்லார் கூடயும் பாசமாக தான் இருப்பாப்புல. எப்படி தான் இப்படி உங்களுக்குலாம் என்னன்னு எல்லாரையும் அன்பாக இருக்கணும், எல்லாரும் கூட ஒன்றா இருக்கணும் தான் விருப்பப்படுவாப்புல. எப்படி தான் இப்படி உங்களுக்குள்ள ஆச்சுன்னு தெரியல.
எனக்கு இவ்வளவு நேரம் உட்கார முடியல, அப்படியே தலை கோஆர்டினேஷனே இல்லை.